ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டு தோட்டத்தை வந்து சுற்றி பார்க்கலாம். ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன், பார்த்துருப்பீங்க. இது வந்து மஞ்சள் செடி. பொங்கல் டைமில் மஞ்சள் பொங்கலுக்கு வச்சுட்டு மிச்சம் இருந்ததை தழுக்க வச்சோம். அது சின்ன சின்ன கண்ணாக தழுத்துருக்கு பாருங்கள்.
அல்லேலூயா. சதா
அப்படியே வாங்க, இது வந்து காந்தாரி மிளகு, பச்சை மிளகுலேயே கொஞ்சம் சின்ன மிளகு நிறைய காய்ச்சிருக்கு பாருங்கள்.
ஆவியானவரே,
கொஞ்சம் சின்ன மரம்தான், ஆனால் நிறைய காய்ச்சிருக்கு. பார்த்தீங்களா மரத்துக்கு சைஸை,
துதிக்கிறோம், துதிக்கிறோம்,
நிறைய காய்ச்சிருக்கா.
துதிக்கிறோம்.
அப்புறம் அப்படியே வாங்க, இது வந்து மணத்தக்காளி. இதுவும் ஒரு வகையான கீரை. இந்த தக்காளி பழம் வந்து பறித்து நம்ம சாப்பிட்லாம். பச்சை கலரில் இருக்கிறது சாப்பிட முடியாது, கருப்பு கலரில் இருக்கிறது சாப்பிடலாம்.
நித்தியமான கண்மலை
வாரத்தில் ஒரு நாள் கீரை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. கீரை இன்னும் நிறைய நிற்குது வீட்டில், நான் காட்டித்தரேன் பாருங்கள். இது பாருங்கள், இது வந்து பச்சை மிளகு செடி. ஆல்ரெடி இந்த சேனலில் அப்லோட் பண்ணியிருப்பேன், சின்ன செடியாக நட்டு வைக்கும்போது. இது பாருங்கள், இப்போது நல்லா வளர்ந்து நல்லா பெருசாக நிற்குது. எல்லா செடியுமே நல்லா பூக்க கண்டிஷன் வந்தாச்சு பாருங்கள். ஒவ்வொரு இதில் பூ போட்டிருக்கு பார்த்தீங்களா. இன்னும் ஒரு 1 வீக்கில் எல்லா பச்சை மிளகும் நல்லா காய்க்க ஆரம்பிச்சிரும். இப்போ தான் செடிக்கு எல்லாமே தண்ணி விட்டுட்டு எல்லாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நிற்குது. அப்புறம் இது வந்து ஹைப்ரிட் வாழை மரம் பார்த்தீங்களா, ஹைப்ரிட் வாழை மரம். இது வந்து கொய்யா மரம். இது எல்லார் வீட்லேயுமே நிற்கும். இது வந்து எங்கள் ஊரில் பாக்கு மரம்னு சொல்லுவாங்க, கமு மரம்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்களா, கமு. இதுதான் பாக்கு மரம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த வாட்டி பூ வந்து வித்தியாசமாக விரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, வித்தியாசமாக இருக்குது இதுவே. நார்மலாக கொஞ்சம் நீளமாக இந்த மாதிரி பாலை வந்து நீளமாக பூ போடும். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. வாங்க அப்படியே கருவேப்பிலை செடி பார்க்கலாம். இந்த கருவேப்பிலையா எல்லார் வீட்லேயும் மோஸ்ட்லி நிற்கும், எங்கள் வீட்லேயும் நிற்குது. 2 கருவேப்பிலை நிற்குது.
உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
அப்படியே கொஞ்சம் தூரம் போனோம்னா முருங்கைக்கீரை.
எபனேசராக
இதுவும் வாரத்தில் ஒரு 2 டைம்ஸ் சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ஆண்டவரே, ஸ்தோத்திரம்.
அப்படியே போனால் மாங்காய் மரம்.
நன்மை செய்கிற தேவனே, ஸ்தோத்திரம்.
கிளைமேட்டு கொஞ்சம் இருட்டிடுச்சு, ஸோ வீடியோ கொஞ்சம் பிரைட்னஸ் கம்மியாக இருக்குது.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
பார்த்தீங்களா, மாங்காய் காய்ச்சிருக்கு.
ஸ்தோத்திரம்.
பூவும் இருக்குது, காய்க்கவும் செஞ்சுருக்கு. அப்படி போனால் இது வந்து சப்போட்டா மரம். இதுவும் பூ போட்டிருக்கு பார்த்தீங்களா? மழை இல்லைங்க, மழை பெய்யாததுனால செடி எல்லாமே கொஞ்சம் டல்லாகவே இருக்குது. ஆனாலும் வாரத்தில் 2 நாள் தண்ணி பாய்க்கும்போது செடிகளுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இது என்ன செடின்னு பார்க்குறீங்களா? இது வந்து கோகோ செடி. இதுவுமே நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். பாருங்கள், நிறைய காய்ச்சிருக்கு. ஃபுல் வீடியோவாக இப்போ தான் போடுறேன். இது வந்து கோகோ செடி. அப்படி வந்தோன்னா ஒரு சன்ஃப்ளவர் சீடு கிடச்சிது. அதை வந்து முளைச்சி போட்டேன்னா சன்ஃப்ளவர் முளைச்சிருக்கு. ஒன்றே ஒன்று தான், ஒரே ஒரு வித்து தான் கிடச்சி, அதுவுமே முளைச்சிடுச்சு. அப்படி போனோம். இதுவும் ஒரு காந்தாரி மிளகு செடி. இதுவும் நிறைய காய்ச்சிருக்கு, வித்து கிடக்குது. அப்புறம் சின்ன சின்னதாக கீரை நட்டிருக்கேன் பாருங்க. இதெல்லாம் கீரை செடி. இது சிகப்பு கீரை, இது பச்சை கீரை. அப்புறம் இது வந்து முட்டைக்கோஸ். இங்கே பாருங்க, முட்டைக்கோஸ். அப்படியே இங்கே வந்தோம்னா இது வந்து காலிஃப்ளவர். இது கொஞ்சம் தான் முளைச்சிருக்கு, பெருசான பிறகு ஃபுல் வீடியோ போடுறேன். அப்புறம் ஒரே ஒரு பைனாப்பிள் செடி நிற்குது, அதுவும் இன்னும் காய்க்கலை. அப்படியே வந்தால் புதினா செடி. இங்க பாருங்க, புதினா நிறைய முளைச்சிருக்கு பார்த்தீங்களா? புதினா செடி. புதினா செடி கிட்ட வந்தாலே நல்லா மணக்குது. அப்புறம் அப்படியே போனால் இங்கே ரோஜா செடியெல்லாம் இருக்குது. இது செம்பருத்தி செடி பாருங்க, ரெட் கலர் செம்பருத்தி. அப்புறம் அப்படியே ஒரு மாதுளை செடி. அப்புறம் இன்னும் 2 செம்பருத்தி செடி இருக்குது. இது வந்து ஒன்று எல்லோ கலர், இது வந்து ஆரஞ்சு கலர். அப்புறம் இன்னொரு சின்ன செம்பருத்தி தலைக்கு வச்சுருக்கோம், அது இன்னும் பூக்கலை, பூத்தப்புறம் ஃபோட்டோ போடுறோம். அப்படியே வந்தால் குட்டி குட்டியாக எங்கள் தோட்டம் பார்த்தீங்களா? இங்கேயும் ஒரு பச்சை மிளகு இருக்குது. இந்த பச்சை மிளகு யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க? இது வந்து ஃபஸ்ட்டு வெள்ளை கலரில் காய்க்கும். இங்கே பாருங்கள், வெள்ளை கலர் பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் பழுத்த அப்புறம் ரெட் கலர்.
அப்படியே வந்தீங்கன்னா தக்காளி செடி, தக்காளியும் பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா? இது எல்லாம் பூச்செடி, சாமந்தி செடி, மஞ்சள். அப்புறம் கொஞ்சம் வித்து போட்டிருக்கோம். அது வந்து என்ன செடினா, இது வந்து தர்பூசணி, இது வந்து வெண்டைக்காய் செடி. அப்படியே இந்த பக்கம் போனோம்னா இது வந்து கொடை மிளகா, அது என்ன சொல்ல, கேப்சிகம். அது சின்னதாக முளைச்சிருக்கு. இனி வந்து தனித்தனியாக எடுத்து நடணும். பச்சை மிளகு தனித்தனியாக நட்டு வச்சோம்ல, அதே மாதிரி. இது வந்து மல்லிக்கீரை, இது வந்து கத்திரிக்காய். இதுவும் இனி தனித்தனியாக எடுத்து நட்டு வைக்கணும். இது வந்து வெள்ளை கத்திரிக்காய். இது புதினா செடி. புதினா செடி எல்லா பக்கமும் சின்னதாக வச்சாலே நல்லா பெருசாக தழுத்துருக்கு. அடுத்து அப்படியே வந்தால் இது ஃபுல்லாகவே சாமந்தி செடி. இது என்ன கலர்னே தெரியலை. ஒரே ஒரு செடி மட்டும் பூ போட்டிருக்கு. அது என்ன கலர்னு பார்த்தா ப்ரௌன் கலர். பார்த்தீங்களா? Brown colour. வேறு எந்த செடியும் இன்னும் பூக்கலை. ஆனால் நல்லா பெருசாக இருக்குது, பெரிய செடியாக இருக்குது. அப்புறம் அப்படியே இந்த பக்கம் வந்தால் இது வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ. இது பாருங்கள், ஹைட்டாக நல்லா வளர்ந்துருக்கு. இது கிட்டத்தட்ட நட்டு வச்சு ஒரு 3 வருஷம் ஆச்சு. ஆனால் நல்லா பெருசாகவே வளர்ந்துடுச்சு. இது வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு போட்ட வேஸ்ட்டில் முளைச்ச தக்காளி செடி. நீங்கள் பாருங்கள் எத்தனை தக்காளி காய்ச்சிருக்குன்னு. ஃபஸ்ட் டைம் இதெல்லாம் வீட்டில் காய்க்கிறது. இதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி தக்காளி செடி முளைச்சிருக்கு. ஆனால் வந்து காய் எதுவுமே பிடிக்கல. அது வந்து நல்லா மழை டைம்னால அழுகிடுச்சு. அப்புறம் இது எங்கள் ரோஜா தோட்டம். இது வந்து இந்த பூக்கு பேர் வந்து எனக்கு என்ன பூன்னு தெரியாது. ஆனால் எங்கள் வீட்டில் நான் வாங்கி நட்டு வச்சு அடிக்கடி பூ பூக்கிறதுனா இந்த பூ தான். கலர் கலராக பூக்கும். இங்கே பாருங்கள், எல்லோ கலர், ரெட்டு, ஆரஞ்சு, அப்புறம் ஒயிட். ஆனால் என்ன பூன்னு தெரியாது. ஆனால் பொக்கேலலாம் வச்சுருப்பாங்க, நேம் தெரியலை. யாருக்கா தெரிஞ்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இதுவும் அதே மாதிரி பொக்கேலலாம் வச்சுருப்பாங்க. அந்த லாவெண்டர் கலர் அடிக்கடி பூத்துட்டே இருக்குது, நல்லா இருக்குது பார்க்கவே. அப்புறம் இது வந்து double colour rose, pink and white colour.
இது பாருங்க, இது வந்து pink colour, light baby pink colour. அப்புறம் இது வந்து எங்கள் ஜெவந்தி தோட்டம். நிறைய பூ பூத்துருக்கு, ஃபுல்லாகவே பூ தான். பார்த்தீங்களா எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு. அப்புறம் பாருங்க, இதுலேயுமே குட்டியாக இந்த வேஸ்ட்டு போட்டதில் ஒரு தக்காளி செடி பெருசாக வளர்ந்து வந்தாச்சு. இனி இதுவும் சீக்கிரம் காய்க்கும். இது வந்து என்ன சொல்ல, ஒரு மாதிரி பிங்க் கலரும் இல்லை, வயலட் கலரும் இல்லை, ஒரு மாதிரி லாவெண்டர் கலரில் பூ. இது நைட் டைம் கொஞ்சம் இருட்டிடுச்சு, மணி 6 மணி தாண்டிட்டு, அதனால் அது கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது நார்மலாக எல்லா வீட்லேயும் நிற்கும், நல்ல பூ பூக்கும். இது வந்து ஆரஞ்சு கலர் பூ. பாருங்கள், இது ஃபுல்லாகவே ரோஜா தோட்டம்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொஞ்சம் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இனி நெக்ஸ்ட் அடுத்த கார்டன் டூரில் சந்திப்போம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.